மக்களே, பிக் பாஸ் இன்னைக்கு சாட்டர்டே எபிசோட்ல என்னென்ன சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற அப்டேட்டை தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை நீங்க பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். கிட்டத்தட்ட இன்னைக்கு கைத்தட்டல் ஃபர்ஸ்ட் ஆரம்பமே கைத்தட்டல் இருந்து ஆரம்பிப்போம். இன்னைக்கு கைத்தட்டல் வந்தது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு பேருக்கு உச்சக்கட்ட கைத்தட்டல் வந்திருக்கு. அரங்கையே அதிர வைக்கும் தருணங்கள் நடந்திருக்கு. அந்த மூணு பேர் யாருன்னா, ஒன்னு கானா வினோத், வாரம் வாரம் வர்றது வழக்கம் தானே. ஸோ இந்த வாரமும் கானா வினோத்துக்கான கைத்தட்டலும் ரெஸ்பான்ஸும் பயங்கரமா இருந்திருக்கு அப்படின்றதான் நம்ம கேள்விப்படுறோம். அடுத்து ரெண்டாவதாக திவ்யா அவர்கள். ஸோ திவ்யாவுக்கும் பயங்கரமான கைத்தட்டலும் ரெஸ்பான்ஸும் கிடைச்சிருக்குது அப்படின்றதான் நமக்கு கேள்வி வருது. மூணாவது அரோரா. அரோராவும் டே பை டே அவங்களுக்கான ஆடியன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது தான் அவங்களுக்குமே கைத்தட்டல் வந்திருக்குது. இந்த மூணு விஷயம் தான் கைத்தட்டலை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறது. ஓகே ஓகே அதுக்கப்புறம் சில பார்வதி ஃபேன்ஸுமே உள்ள போயிருக்காங்க, அவங்களுக்கும் வந்திருக்கும், வராம இருந்திருக்காது. ஏன்னா ஃபேன்ஸ் எல்லாம் உள்ள போயிருக்கிற தகவலுமே கேள்விப்படுறதால அங்கேயும் வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் are there. Okay, இது அரங்கை அதிர வைத்த தருணங்கள். அடுத்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோல ஒன்று பாத்தீங்களா, விஜேஎஸ் வந்து யார் யார் மாறி இருக்காங்க, ஃபேமிலி வந்ததுக்கு அப்புறம் இவங்க வந்து மாற்றங்கள் திகழுது அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் போகுது இல்லையா, அது ரொம்ப நேரம் போயிருக்கு. அதுல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி பேசியிருக்காங்க போல. அதுதான் பார்வதி கமருதீனை பத்தி பேச, கமருதீன் பார்வதியை பத்தி பேச, அந்த மாற்றங்கள் செக்மெண்ட் நடக்குதுல, அந்த செக்மெண்ட். ஓகே, அது ஒரு செக்மெண்ட் போயிருக்கு. அந்த செக்மெண்ட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி அந்த ஃபேமிலியை பத்தி ஒரு கொஸ்டின் செக்மெண்ட் நடந்திருக்கு இல்லையா, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இடைவெளி விட்டு போவாங்க, நமக்கு காட்டுவாங்களே உள்ள அவங்க என்ன பேசுறாங்க அப்படின்ற இடத்துல வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து சண்டைகள் நடந்திருக்கு. கமருதீனும் பார்வதிக்கும் ஏதோ பேச்சுவார்த்தை. ஸோ கமருதீன் அடிக்கடி பிரேக் விட்டவொடனே ஏதாவது போய் பேசுவாரு, பார்வதியும் போய் பேசுவாங்களே, அங்க ஏதோ சண்டை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு கரெக்டா இருக்கும்னு தெரியல. ஆனா ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையோ வாக்குவாதமோ ஏதோ ஒன்று நடந்திருக்குன்றதான் தகவல் வருது. அது நமக்கு இன்னைக்கு எபிசோடு பார்த்தா தான் தெரியும் அந்த ஒரு நிகழ்வுமே இன்னைக்கு இருக்குது அப்படின்றத சொல்றாங்க. ஓகே, அடுத்ததாக அதான் ஃபேமிலி இது ஒண்ணு கேட்டாங்களா. ரெண்டாவது கொஸ்டின் என்ன, ஃபேமிலியில இவங்களுக்கு பதிலாக ஃபேமிலியில இருக்கிற நபர்கள் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அது ஒரு செஷனா போய் இருக்குது. அதுல எல்லாரும் அந்த ரஞ்சினி பேரு, பாக்கியா பேரு, இந்த மாதிரி ஒரு சில, ஏன்னா விஜயலட்சுமி சொல்ல முடியாது, ஏன்னா விஜயலட்சுமி ஆல்ரெடி வந்துட்டதால அவங்க அவாய்ட் பண்ணிட்டாங்க போல. ஸோ இதுல இவங்களோட பேரு மோஸ்ட்லி அந்த போத்தன் ராஜ், கமருதீனோட ஃப்ரெண்டு போத்தன் ராஜும் பயங்கரமா பண்ணாருன்ற மாதிரி பேசியிருந்தாங்களே, விஜேஸை விட ஒரு பயங்கரமா ரோஸ்ட் பண்றாருன்ற அளவுக்கு பாராட்டு எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவருடைய பேருமே அந்த இடத்துல அடிபட்டு இருக்கு போல. அவர் என்னத்தை பார்த்தாரு, உள்ள வெளியே ஒண்ணு செட் பண்ணாரு, வெளியே வந்து பேசி ஒரு யூடியூப்ல எல்லாம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துட்டு வீட்டுக்குள்ள அப்படியே கம்ப்ளீட்டா ஆப்போசிட்டா போயிட்டு ஒரு வேலையை பார்த்துருக்கிறாப்புல. அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்துச்சு. ஸோ அதுவும் ஒரு பேச்சுவார்த்தை அடிபட்டிருக்கு. ஓகே, இது ஃபேமிலி டாஸ்க்கை பொறுத்தவரையும் ஒண்ணு யாரு மாறி இருக்கா, ரெண்டாவது இது ஸோ அவங்க ஃபேமிலியில இருந்து வந்தா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்ற டிஸ்கஷன் போயிருக்குது. ஓகே, இந்த ரெண்டு டாபிக்.
மூணாவதாக இன்னொரு பக்கம் கேப்டன்சி. அந்த கேப்டன்சில வந்து பாத்தீங்கன்னா கமருதீனோட கேப்டன்சில ரெண்டு டிராபேக் இருக்குன்னு நான் மொதல் வீடியோல இன்னைக்கு காலையிலேயே அட்ரஸ் பண்ணியிருப்பேன். ஒன்னு, கேப்டன் வந்து வேலை வாங்கக்கூடிய நபர், வேலை செய்யக்கூடிய நபர் கிடையாது. ஸோ அவர் வேலை வாங்கியிருக்கணும், ஆனா இவர் போய் வேலை செஞ்சுட்டார். அங்கேயே வந்து கேப்டன் தப்பு, பல பேர் அட்வைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு செம ரோஸ்ட் விழுந்திருக்கு. யாருக்கு? கமருதீனுக்கு. பார்வதிக்கு சப்போர்ட்டா போய் நிக்காதரா நிக்காதரான்னு சொன்னியா கேட்டியா, இப்போ போய் அந்த உதையும் திட்டும் வாங்கிக்கங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அடுத்து பார்வதியோட செக்மெண்ட் லிட்ரலி அது ரொம்ப நேரம் டைம் எடுத்து போயிருக்கு அப்படின்றது, ஐ மீன் ரொம்ப நேரம் அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு ஃபார் எக்ஸாம்பிளே தேர்ட் ப்ரோமோட எண்டோட டைலாக்லாம் நீங்க நோட் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு விவரங்கள் புரியும் நான் நினைக்கிறேன். இது நீங்க இவ்வளவு நேரம் வாக்குவாதம் பண்ணாதீங்க பார்வதி, வின் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் வின் பண்ணல, நீங்க தோத்துட்டீங்க, இதெல்லாம் ஒரு பாயிண்ட்டுமே இல்லைன்ற மாதிரி அங்க டீட்டெயில் டிஸ்கஷன் ரொம்ப நேரம் போயிருக்கு. அதுல ஹவுஸ் மேட்சோட ஃபேஸ் ரியாக்ஷன் கூட நீங்க பார்க்கலாம். அவங்க எல்லாம் உட்காந்து இது கேட்டு கேட்டு டயர்டானா எப்படி இருக்குமோ அந்த டயர்ட்ல தான் அந்த ப்ரோமோவோட இமேஜஸ்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், எல்லாம் டயர்டாகி உட்காந்துருப்பாங்க. அந்த அந்த அளவுக்கு வெகு நேர டிஸ்கஷன் போயிட்டு பார்வதி வந்து திட்டு வாங்கிட்டு தான் உட்காந்துருக்காங்க அப்படின்றது தான். எதுக்கு ஒரு வேலையை சொல்ற போதே செஞ்சுட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கான ஹைலைட் எங்க தெரியுமா தொடங்கி இருக்கு? நமக்கு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்ன்ற மாதிரி போடுவாங்க இல்லையா, அதுல வந்து பிரச்சனை நடந்திருக்கு. பாத்திரம் எனக்கு அதிகமா வருது, இது வருது, அது வருதுன்ற மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி லைவ்ல அந்த சண்டை சச்சரவுகள்லாம் காட்டப்பட்டுச்சு. ஸோ அதை பார்த்திருப்பார் விஜேஎஸ். அதை பார்த்த உடனே இங்க வந்து அட்ரஸ் பண்ணும்போது தான் இந்த பிரச்சனை போயிருக்குது போல. ஸோ சொல்றதை செஞ்சுட்டு கேள்வி கேட்டா பிரச்சனை இல்லை, செய்யாம கேள்வி கேட்கும் போது அந்த பிரச்சனையே வளருது அப்படின்றதுதான் பாயிண்ட். அதுல பார்வதியை போட்டு செஞ்சிருக்காங்க போல. ஓகே, இது ஒண்ணு. அடுத்ததாக அமித் அவர்கள் இருக்கார் இல்லையா, அமித் அவர்கள் அவர் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே இருக்கிறார். அதோட அப்படி நீங்களும் பார்த்திருப்பீங்க. ஸோ அவர் எவிக்ட் ஆகிட்டு வீட்டுக்குள்ள இருந்து வரும்போது ஒரு ஷாக்கிங் நடந்திருக்கும், எதிரே பார்த்திருக்க மாட்டாங்க. பட் ஓகே, அவர் வெளியே வந்துட்டு ஸோ அவர் வந்து ஒரு கானா வினோத் மற்றும் அமித்துக்குள்ள இருக்கிற ஒரு பாண்டிங்கும் சரி, அந்த காம்போ எனக்கு பர்சனலாக ரொம்ப ஃபேவரெட்டு. அதுலேயும் அவங்க பாட்டு பாடுற தருணங்கள் வந்து ரியலி இம்ப்ரெசிவா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து மனம் குளிர்ச்சி, எந்த அளவுக்கு ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலுமே அதை பார்க்கும்போது நம்ம சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறதுக்கான அந்த ஒரு ஃபீலை கொடுப்பாங்க. I really இம்ப்ரெஸ்டா, அந்த ஒரு விஷயம் மிஸ் ஆகுமே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு. வெளியே வந்துட்டோம் அந்த ஸ்டேஜில், அந்த ஸ்டேஜில் வந்து அவர் ஒரு பாட்டு பாடி இருக்காரு. ஸோ எல்லா ஆடியன்ஸ் ஏதோ ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க போல, அதுக்கு அவர் பாட்டு பாடி அவ போகும்போதுமே நல்லா போயிருக்கார் அமித் அப்படின்றதான் கேள்விப்படுறோம். இது ஒண்ணு. அடுத்து விஜேஎஸ் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற ஹவுஸ் மேட்சுக்கு ஏதோ இன்புட்டு அட்வைசஸ்லாம் கொடுத்து இன்னைக்கு எபிசோட வைண்ட் அப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு எபிசோட்ல நடந்த நிகழ்வுகள். ஐயோ, மெயின் மேட்டர் சொல்ல மறந்துட்டேனே. திவ்யா மற்றும் கானா வினோத், பார்வதி மற்றும் அரோரா அந்த ஒரு பிரச்சனை நடக்கும்ல, திவ்யா மார்க்கிங் பண்ணது, அதுல வந்து திவ்யாவுக்கு ஒரு அடி உளுந்திருக்குது. கானா வினோத்தும் அந்த திவ்யாவோட பிரச்சனையில ரெண்டு பேர் மேலேயும் தப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. அடுத்து அரோராவுக்கு பாராட்டு கிடைச்சிருக்குது மக்களே. அரோராவை வந்து அந்த இடத்துல திவ்யாவை கார்டன் ஏரியாலே கேள்வி கேட்டிருப்பாங்க, அங்கேயும் ஒன்று வந்திருப்பாங்க. ஸோ அவங்க கரெக்டாக பாயிண்ட் அட்ரஸ் பண்ணாங்கன்றதுக்காக அரோராக்கும் ஒரு பாராட்டும் கிடைச்சிருக்கு அப்படின்றது தான் தகவல். ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.